பொன்னேரி அரசு மருத்துவமனையில் தமிழகத்திலேயே 100வது இரத்த வங்கியை திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் பிரதாப் மற்றும் பொன்னேரி எம்எல்ஏ துரை சந்திரசேகர் ஆகியோர் திறந்து வைத்து மக்களின் பயன்பாட்டுக்கு கொண்டு வந்தனர். தலைமை மருத்துவமனையாக தரம் உயர்த்த முதல்வரிடம் கோரிக்கை வைத்துள்ளதாக ஆட்சியர் பிரதாப் தெரிவித்துள்ளார். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அரசு மருத்துவமனையில் அறுவை சிகிச்சை செய்ய ரத்தம் தேவைப்படுபவர்களுக்கு திருவள்ளூர் அரசு மருத்துவமனைக்கு செல்ல வேண்டிய சூழல் இருந்ததால் பொன்னேரியில் இரத்த வங்கி ஏற்படுத்த பல்வேறு அமைப்பினரும் போராட்டம் நடத்திய நிலையில் 1000 சதுர அடியில் 2 படுக்கைகளுடன் கூடிய இரத்த வங்கி ஏற்படுத்தப்பட்டு மக்களின் செயல்பாட்டுக்காக திருவள்ளூர் ஆட்சியர் பிரதாப் மற்றும் பொன்னேரி எம்எல்ஏ துரை சந்திரசேகர் ஆகியோர் தொடங்கி வைத்தனர். அப்போது மாவட்ட ஊரக நலப்பணிகள் இணை இயக்குநர் அம்பிகா, பொன்னேரி தலைமை மருத்துவர் கல்பனா ஆகியோர் உடனிருந்தனர்.
பின்னர் பொன்னேரி அரசு மருத்துவமனையில் நோயாளிகளின் வார்டுகள், அவர்களுக்கு உணவு தயாரிக்கப்படும் உணவுக்கூடம் ஆகியவற்றை ஆட்சியர் ஆய்வு செய்தார். அப்போது தலைமை மருத்துவ அலுவலரின் அறைக்கு சென்றபோது மின்தடை ஏற்பட்டு மீண்டும் மின்சாரம் வந்தது.
அதன்பின் செய்தியாளர்களிடம் பேசிய ஆட்சியர் பிரதாப், தமிழகத்திலேயே பொன்னேரி அரசு மருத்துவமனையில் 100வது இரத்த வங்கி திறக்கப்பட்டுள்ளதாகவும், இதனால் இரத்த சேமிப்பது மட்டுமின்றி இரத்த கொடுத்து மற்ற பகுதிகளுக்கும் எடுத்து செல்ல வசதியாக இருக்கும் எனவும், அனைத்து அரசு மருத்துவமனைகளுக்கும் இந்த திட்டம் விரிவுபடுத்தப்படும் எனவும், பொன்னேரி அரசு மருத்துவமனையை தரம் உயர்த்த முதல்வரிடம் கோரிக்கை வைக்கப்படும் எனவும், நாய்கடி தொடர்பாக உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் தெரிவித்தார்.
Tamilnadu முதலமைச்சர் அவர்கள் மக்களிடம் ஆரோக்கியத்தை பேணணுங்கிறதுக்காக அனைத்து அரசு மருத்துவமனைகள்லையும் தேவையான அடிப்படை வசதிகளை மேற்கொள்ளணும் அப்படின்ட்டு அறிவுறுத்திருக்காங்க. அதன்படி நம்மளுடைய பொன்னேரி அரசு மருத்துவமனையில இன்னைக்கு நம்ம ரத்த வங்கியை தொடங்கியிருக்கோம். ஜென்ரலா பிளட் பேங்க் ஸ்டோரேஜ் தான் இருக்கும். ஸோ ஸ்டோர் பண்ணிட்டு அப்படியே எடுத்துட்டு போற மாதிரி தான் இருக்கும். இப்போ ரத்த வங்கியா தொடங்குனதுனால இப்போ தன்னார்வலர்கள் வேற ஏதாவது பொதுமக்கள் அவங்க ரத்தம் கொடுக்குறப்போ அதை ப்ராப்பரா ஸ்கிரீன் பண்ணி ஸ்டோர் பண்ணி நம்ம பயன்படுத்துறதுக்காகவும் இங்க இருந்து ஏதாவது தேவையான இடங்களுக்கும் கொண்டு போறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. இது மாதிரி உள்ள அனைத்து ஜிஹெச்லையும் நம்ம பண்றதுக்கான ஆயத்த பணிகளை ஒவ்வொன்றா மேற்கொண்டுட்டு இருக்கிறோம். அதுல பொன்னேரி முதன்முறையா பண்ணியிருக்கிறாங்க. நம்ம மருத்துவர்கள், நம்மளுடைய முதன்மை மருத்துவ அலுவலர் உள்ளிட்ட அனைவரும் மிக சிறப்பாக அந்த பணியை செஞ்சிருக்காங்க. இதுல பெருமை என்னன்னா 100வது பிளட் பேங்க், நம்ம ஸ்டேட்டோட 100th blood பேங்கை நம்ம பொன்னேரியில தொடங்கியிருக்கிறோம். அது நம்ம மாவட்டத்திற்கும் இந்த நகருக்கும் பெருமையான விஷயம். இதே மாதிரி பல்வேறு வசதிகள் நம்ம திருவள்ளூர் மாவட்டம் முழுவதும் மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் அவர்களோட அறிவுறுத்தின் பேரில் செய்யப்படும்.